ஓம் ஸ்ரீமத் விராட் விஸ்வ பிரம்ம குபேரபீடம், திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு. அன்பார்ந்த எனது சொந்தங்களே, வாஸ்துக்கு சொந்தக்காரன் மாமுனி மயனுக்கோர் புகழ் பாமாலை. கடல் கண்ட குமரி கண்ட தந்த ஆதித்தமிழன், சங்க தமிழுக்கும் மூத்த தமிழ் அறிஞன். என்ன சொல்லிட்டாங்க? மூத்த தமிழ்குடி அறிஞன் சொல்லியிருக்கிறாங்க. பூசத்தில் வந்து உதித்த பூச பூசைக்குரிய நாயகன், விஸ்வகர்ம மரபின் பிதாமகன், ஆழ ஆளாளத்தில் அமர்ந்தவன், பஞ்சரிஷி சூழ் அமர்ந்தவன், நூல் அறிந்தவன், சிற்ப நெறி நூல் புனைந்தவன் மாமுனி மயன். நம் முன்னோர், நம்மளுடைய பாட்டம் பூட்ட, நம்மளுடைய பாட்டம் பூட்ட விராட் ஸ்வராட் சாம்ராட், விராட் ஸ்வராட் சாம்ராட். சகலருக்கும் குருவான தென்திசை ஆண்டவன், சகலருக்கும் குருவான தென்திசை ஆண்டவன், தென்திசையை ஆண்டவன், <laughs> தென்திசையை ஆண்டவன் மாமுனி மயன். நான் மறைக்கும் உந்தைய பிரணவம் அருளிய மாமுனி ஐந்திரம் என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை படைத்திட்ட மாமணி மாமுனி மயன். தென்திசை நோக்கியே என் திசையும் அளந்தவன், விண்ணையும் மண்ணையும் ஆழ புரிந்தவன், சாஸ்திரங்கள் படைத்தவன், பஞ்சபூத சூத்திரம் உரைத்தவன், கட்டிடக்கலையின் மூலவன், ஆயக்கலைகள் அனைத்திற்கும் மூலமும் அவன்தான் மாமுனி மயன். விராட் ஸ்வராட் சாம்ராட். பெருவெடுப்பில் உருவான பிரபஞ்சத்தை கண்டுணர்ந்த முதல் விஞ்ஞானி, முதல் விஞ்ஞானி அவன். காலம் நிறை வெற்றிட கணக்கியலை கற்பித்த மெய்ஞானி மாமுனி மயன். ஐந்தொழில் தத்துவத்தை தாண்டவமாய் சமைத்திட்ட தேவதச்சன், ஒரே இறைவில் லங்காபுரியை கட்டுவித்த சிற்ப சித்தன் மாமுனி மயன். விராட் ஸ்வராட் சாம்ராட். அவனே அறிவின் முதல்வன், எங்கள் முன்னவன் விஸ்வகுல செழுமரபின் மூத்தவன், செழுமரபின் மூத்தவன். கட்டிட கலையே கணக்கில் உச்சி கால கால கூற்றே கா கணக்கியலாகி என்றுணர்ந்து விதித்து கொடுத்தவன், விதியை விதித்து கொடுத்தவன் எனது ஆசான் மாமுனி மயன். பரபிரம்மம் சொர்பமாய் எங்கும் நிற்கும் நிறை தென்முக கடவுளாம் மய மாமுனி திருவடியை போற்றுவோம், போற்றுவோம், போற்றுவோம். மாமுனி திருவடியை போற்றுவோம், போற்றுவோம். விராட் ஸ்வராட் சாம்ராட் கலைக்கடவுள் அருள்முனி மயன். மயன் மாமுனி மயன் குமரி நாட்டில் பிறந்தவர். குமரி நாட்டில் பிறந்தவர். இவரது தாய் கருங்குழலியும் தந்தை திருமுலரும் ஆவார். இவரது தாய் கருங்குழலியும் தந்தை திருமூலரும் ஆவார். மயன் பிறந்த தைத்திங்கள் பௌர்ணமி, லக்னம் மகரம், நட்சத்திரம் பூசம், ராசி கடகம். மயன் மாயன் ஒன்றா? மயன் மாயன் ஒன்றா? ஐந்தொழில் குல முதல்வன், கம்மியர் மரபு தலைவன் மயன் பழைய குமரிகண்டத்திலே இருந்தான் என்பது விளக்கப்பட்டது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஐரோப்பிய நாட்டவர் நாடு நாடு பிடிக்கும் ஆசையிலும் வணிகம் பெருக்கும் நோக்கத்திலும் பிற நாடுகளை தேடியே அலைந்தனர். அப்போது அமெரிக்க கண்டம் யாராலும் கண்டறியப்படாமல் கிடைத்த இந்த அமெரிக்க பெருநில பரப்பானது உண்மை உண்மையில் மாயர்களின் நாடு ஆகும். ஆராய்ச்சிகளும் இங்கே செழிப்புல விளங்கியிருந்த நாகரிகத்தை மயன் நாகரிகம் சொல்லுகிறது. ஞானானந்த மயம் தேவம் பஞ்சகிருத்திய பாராயணம் சர்வவியாமினே மீசானாம் விஸ்வகர்ம மாசரையே. பரிபூர்ண ஞானானந்த மயமாகவும் சர்வ வியாபின இறை வடிவமாகவும் பஞ்ச தொழில்களையும் உலகங்களையும் வடிவமைத்து படைத்தவன் விஸ்வகர்மா, விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குலத்திலே பிறந்த நாம் எப்படி இருக்கணும்? அருமையா இருக்கணும். மயன் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாமா? விஸ்வகர்மா படத்தை வச்சு கும்பிடலாமா? அவன் தொழில் கடவுள், தொழில் தொழில் கடவுள் என்கின்ற கார காரணத்தினால் அவனை நம்ம வச்சு கும்பிடணும். மயன் மாமுனி மயன் மண்ணை கணித்து வாஸ்து நூல் படைத்தான் மயன் மாமுனி. மனங்களை கணித்து நெறிநூல் படைத்தான் மாமுனி. விண்ணை கணித்து வான்நூல் படைத்தான் மாமுனி. விருட்சங்களை கணித்து மருத்துவ நூல் படைத்தான் மாமுனி மயன். எண்ணை கணித்து கணித நூல் படைத்தான் மாமுனி மயன். அருவத்தை கணித்து திருவுருவங்களை படைத்தான் மாமுனி மயன். பெண்ணை கணித்து அகிலம் அணிகலன் படைத்தான் மாமுனி. புதுமைகளின் வேர்களான வேர்களானேன் நுண்மதி அவன்தான் விஸ்வபிரம்மா மயன் மாமுனி மயன். வாஸ்து புனிதம் விஸ்வகர்மாவின் வாஸ்து புனிதம் சொல்கின்றது. ஆக மெய்யன்பர்களே, எனது சொந்தங்களே, இந்த மாமுனி மயன் எப்படிப்பட்ட வல்லமை படைத்த மாமுனி மயன் நம் முன்னோர் பாட்டன் புட்டன் அப்படின்னு எள்ளு பாட்டன் கொள்ளு பாட்டன் அப்படின்னு இருக்கிறாங்க. இவர்களுக்காக இந்த இவர்களை வணங்கணும், துதிப்பாடணும், துதிக்கணும் அப்படின்னு சொல்றேன். வேற எந்த விதத்திலையும் எந்த அனுகூலமும் இல்லை. நமக்கு பிச்சை போட்டவர்கள்னு சொல்லலாம், நமக்கு கவனித்தவர்கள்னு சொல்லலாம், நம்மளை ஆட்கொண்டவர்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மாமுனி மயன் விஸ்வகர்மா நாம் பட அந்த அவர்களுடைய படத்தை வைத்து பூஜை செய்வதிலும் வணங்குவதிலும் எந்த தவறுமில்லை.